வணக்கம். என்னுடைய காணொளிகளை பார்க்கும் நண்பர்கள், என்னுடைய கட்டுரைகளை படிக்கக்கூடிய நண்பர்கள் அடிக்கடி ஒரு கேள்வி கேட்பாங்க. ஏன் வந்து சீண்டக்கூடிய, வேணும்னே உங்களை இரிட்டேட் பண்ணுறதுக்காகவே கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்கிறீங்க, அதெல்லாம் புறக்கணிச்சிடலாமே அப்படின்னு. பொதுவாக அந்த மாதிரி கேள்விகளை புறக்கணிக்கிறதா என்னுடைய வழக்கம். ஏன்னா அது உள்நோக்கம் எனக்கு தெரியும். ஆனால் அபூர்வமான கேள்விகளில் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சில மனநிலைகள் வெளிப்படும். பொதுவாக வாசகருடைய மனநிலைகள், அடிப்படை மனநிலைகள்னு ஒன்று உண்டு. அதாவது சாதி, மதம், இனம், மொழி, பட்டார் வட்டாரம் சார்ந்த வெறிகள் வெளிப்படும். அதெல்லாம் ப்ரெஜுடிசஸ்ன்னு சொல்லுவோம். அது உச்சக்கட்ட வெறியாக இருந்தால் நம்ம அது ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு மனச்சிக்கல், அது மருத்துவம் தான் செய்யணும். கீழ்நிலையில் அதுக்கு ஒரு சரியான பதில் சொல்லும்போது ஒருவேளை அந்த பதில் பெறுவதற்கு எப்போதாவது அது உதவும். ஏன்னா அப்படி என்கிட்ட சீண்டலான கேள்வி கேட்டு உள்ளே வந்து இன்றைக்கு நல்ல நண்பர்களாகவும் நல்ல வாசகர்களாக இருக்கக்கூடிய பல பேரை எனக்கு தெரியும். அடுத்தபடியாக இதே மனநிலைகளில் ஏறத்தாழ இதே கேள்வியில் இருக்கக்கூடிய பல பேருக்கு அந்த பதில் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே ஒரு நண்பர் அவையில் யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டார்னா என்ன பதில் சொல்வது அப்படி என்று இந்த பதில் வழியாக அவங்களுக்கு தெரியும். ஒரு சபையிலேயே அதுக்கு ஒரு சரியான பதில் அமையும் என்றால் அங்கே இருக்கிற அத்தனை பேருக்குமே அது உதவியாக இருக்கும் இல்லையா? இந்த சில காரணங்களுக்காக சில கேள்விகளுக்கு நான் பதில் சொல்வது உண்டு. இன்றைக்கு அதே மாதிரி வந்த கேள்விகள் ஒன்று, என்னோட நண்பர் ஃபைஸ் காதிரி அவர்கள் உருது இலக்கிய அறிமுக வகுப்புகளை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய வகுப்புகளுக்கான அறிவிப்பு வந்திருக்கிறது. அந்த வகுப்பு அறிவிப்பு வந்தோடனே ஒரு கடிதம், என்ன வக்போர்டு நடத்த வேண்டிய வகுப்புகளை நீங்கள் நடத்துகிறீங்களா, வக்போர்டு இதை ஸ்பான்சர் பண்ணுதா? அப்போ நான் வேடிக்கையாவிட்ட கேட்டேன், ஏன் ஏற்கனவே சைவ சித்தாந்த வகுப்பு நடத்துகிறோமே, அதை என்ன அறநிலைத்துறையாக ஸ்பான்சர் பண்ணுது? அவருக்கு அதுக்கான பதில் இல்லை. அப்போது அவருடைய மனநிலை என்ன? அறநிலைத்துறை நடத்த வேண்டிய வகுப்புகளை சைவ சித்தாந்தம் நடத்துதான்னு அவருக்கு ஏன் கேட்கல? ஏன்னா சைவ சித்தாந்த வகுப்பு நடத்துறது இயல்பானது, தேவையானது. ஆனால் ஒரு உருது வகுப்பு நடத்துறது, ஒரு இஸ்லாமிய வகுப்பு நடத்துறது தேவையற்றது.
ரெண்டாவது முன்முடிவு என்ன? உருது என்பது இஸ்லாமிய இலக்கியம் மட்டும்தான். இது ரெண்டுமே நான்சென்ஸ், ரெண்டுமே நான்சென்ஸ். ஆனால் இந்த மாதிரியான மனப்பதிவுகள் இங்கே இருக்கு. ஒன்று, உருது என்பது இஸ்லாமிய மொழி அல்ல, இஸ்லாமியர் அதிகமாக பயன்படுத்தப்படும் மொழி. இஸ்லாமியர்கள் இங்கே வந்த பிறகு அவருடைய பண்பாட்டு கலப்பால் உருவான மொழி. பாரசீகமும் சம்ஸ்கிருதமும் இங்கிருந்த பல வட்டார மொழிகளும் கலந்து உருது உருவாகியது. அரபி மொழி அதில் உண்டு. ஆனால் உருது வந்து இந்தியாவுக்கே உரிய, இந்தியா உருவாக்கிய ஒரு மொழி. அதில் இஸ்லாமியர்கள் மட்டும் எழுதலை, மிகப்பெரிய இந்து படைப்பாளிகள் அதில் உண்டு. ஆனால் இவங்களுக்கு அது தெரியாது. இவங்க அதை ஒரு ஒற்றைப்படையாக புரிந்து கொள்கிறார்கள். ஏன்னா உள்ளூரில் உருது பேசக்கூடிய ஒரு முஸ்லீம் இருப்பார், அவ்வளோதான் அவங்களுக்கு தெரிஞ்சது. இந்த வகையான அறியாமை இருப்பதே இந்த வகையான வகுப்பு தேவை என்பதற்கான ஒரு சான்று இல்லையா? இரண்டாவதாக, ஒரு மத அமைப்பு நடத்தக்கூடிய இந்த மாதிரியான கல்விக்கும் நாங்கள் நடத்தக்கூடிய கல்விக்கு என்ன வேறுபாடு? முக்கியமாக இதில் எல்லாரும் கலந்து கொள்ளலாம், எல்லாரும் கலந்து கொள்ள வேண்டும். இது அனைவருக்குமான கல்வி என்பதுதான். இதையே சைவ சித்தாந்தம்னு சொல்லுவோம். ஆர்வம் கொண்ட ஒரு இஸ்லாமியர் வந்து அமர்ந்து சைவ சித்தாந்தம் படிக்கலாம். அவர் தன்னுடைய இஸ்லாமிய நம்பிக்கையோ இஸ்லாமிய ஆச்சாரங்களோ எந்த வகையில விட்டுவிட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் சைவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டியது என்பது கூட இல்லை. சைவத்தை தெரிந்து கொண்டால் மட்டும் போதும். அப்படிதான் எல்லா வகுப்புகளையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். கிறிஸ்தவ வகுப்புகளை சிரில் அலெக்ஸ் நடத்துகிறார். இஸ்லாமிய அறிமுக வகுப்புகளை நிஷா மன்சூர் நடத்துகிறார். பௌத்த அறிமுக வகுப்புகளை அமலன் ஸ்டான்லி அவர்கள் நடத்துகிறார்கள். இந்த வகுப்பு உருது இலக்கிய வகுப்பு ஃபைஸ் காதிரி அவர்கள் நடத்தப்படுகிறது. இது மத வகுப்பு அல்ல, இலக்கிய வகுப்பு தான். அடிப்படையில் உருது இலக்கியத்தை அறிமுகம் செய்கிறோம். ரைட். அப்போ அடுத்த கேள்வி ஒன்று கேட்கலாம் நீங்கள், ஏன் இதே மாதிரி கன்னடா இலக்கியம் மலையாள இலக்கியம் அறிமுகம் செய்யலாமே? செய்யலாம். ஒரு மொழியுடைய இலக்கியத்தை நீங்கள் உள்ளே போகிறது பெரும்பாலும் தற்செயலாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வேலை பார்ப்பீங்க, யாரோ ஒருத்தர் ஒரு படைப்பை கொடுப்பார், கொஞ்சம் எழுத்து கூட்டி படிப்பீங்க, அப்படியே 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 உள்ளே போவீங்க. அது பல ஆண்டுகளாகும். வேறொரு மொழிச்சூழலில் இருந்துக்கிட்டு, தமிழ் சூழலில் இருந்துக்கிட்டு மலையாள இலக்கியத்தையோ அல்லது கன்னடா இலக்கியத்தை அறிமுகம் செய்வது என்பது தற்செயலாக நடந்தால் உண்டு, அது நீண்ட காலமாகும். ஆனால் ஒரு அறிஞர் நடத்தக்கூடிய ஒரு வகுப்பு சட்டுன்னு ஒரு பெரிய தெளிவை அளிச்சிடும், ஒரு பெரிய திறப்பை கொடுத்துரும். ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு ஒரு நட்ஷல்ல பல ஆண்டுகள் பயில வேண்டிய ஒரு பயிற்சி மூன்று நாளில் உங்களுக்கு கிடைச்சிடும். ஆகவே இந்த தெலுங்கு, கன்னடா, இந்தி, வங்காள இலக்கிய அறிமுக வகுப்புகள் நடத்த முடியும்னா கண்டிப்பாக நடத்துவோம், கண்டிப்பாக நடத்துவோம். அந்த திட்டங்கள் இருக்கின்றன, எதிர்காலத்தில் அமையலாம். ஆனால் உருது அல்லது அது போன்ற ஒரு மொழியுடைய இலக்கிய அறிமுகம் என்பது முற்றிலும் வேறானது. நீ உருது இலக்கியத்தை அறிமுகம் செய்து கொள்ளும் போது நீங்கள் ஒரு செவ்வியல் மொழியை நோக்கி செல்றீங்க. அது அண்மை காலத்தில் உருவான ஒரு மொழி, ஆனால் அதனுடைய அடித்தளம் என்பது பாரசீகம். இப்போ உருது மொழியின் மகத்தான கவிஞராகிய மிர்சா காலிப் போன்றவர்கள் பாரசீகத்திலே உருதுலையும் எழுதியவர்கள். அப்போ பாரசீகம் போன்ற ஒரு கிளாசிக் லாங்குவேஜ், உலக பேரிலக்கியங்கள் எழுதப்பட்ட ஒரு கிளாசிக் லாங்குவேஜோட அந்த மொழியுடைய பேரிலக்கியங்களோட உங்களுக்கு ஒரு அறிமுகம் உருவாகிறது இல்லையா? அந்த அறிமுகத்தை அளிப்பதற்கான வகுப்பு என்பது ஒரு படி மேலானது. அது மலையாள இலக்கியத்தையோ தெலுங்கு இலக்கியத்தையோ அறிமுகம் செய்வது போலதல்ல. இப்போ தமிழில் யாராவது பாலி மொழி இலக்கியங்களை அறிமுகம் செய்ய அளவுக்கு தகுதி கொண்ட ஆசிரியர் இருப்பார் என்றால் நாங்கள் ஒரு வகுப்பை நடத்துவோம். பிராகிருத மொழிக்கு அப்படி ஒரு வகுப்பு இருக்குன்றால் நடத்துவோம். சம்ஸ்கிருதத்துக்கு ஒரு வகுப்பு நடத்த முடியும் என்றால் நடத்துவோம். அது போன்றுதான் இதுவும். இது உருது மொழி இலக்கியம் என்பது ஏறத்தாழ பன்னிரெண்டு பதிமூணாம் நூற்றாண்டில் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் தீவிரமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இலக்கிய மரபு. இந்த மரபை வந்து ஒரு கதவை திறந்து உள்ளே அழைக்கிறது மட்டும்தான் இந்த வகுப்பு. இது உண்மையிலேயே தமிழ் இலக்கிய வாசகனுக்கு, தமிழ் இலக்கிய ஆர்வலனுக்கு மிக மிக முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். அதே போல் இந்திய அளவில் போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ளக்கூடியவங்களுக்கும் அவங்க உண்மையிலே ஒரு சரியான வகையில் இதை அறிமுகம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் மிக முக்கியமானது இது இந்திய அளவில். இதற்கு அப்பால் இந்திய பண்பாடை தெரிந்து கொள்ள ஆசைப்படக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு கசல் இசையை கொஞ்சம் உணர்ந்து ரசிக்க வேண்டும், ஒரு சூஃபி இசைக்குள் செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள் இருக்கலாம். அவர்களுக்கு இந்த வகுப்பு மிக முக்கியமானது. இவர்களுக்கெல்லாம் தான் இந்த வகுப்பை நடத்துகிறோம். ஆகவே ஒரு ஞானத்திற்கு எதிரான ஒவ்வாமையை நீங்கள் உருவாக்கி கொண்டீர்கள் என்றால் அது எந்த ஞானமாக இருந்தாலும் நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஞானத்துக்கு எதிரானவர். இந்த ஞானம் எனக்கு வேணும், அந்த ஞானம் எனக்கு வெறுப்பு என்று நினைத்தீங்களா, நீங்கள் ஞானம் என்பதற்கு எதிரான இந்த ஞானம் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் வைணவத்தை வெறுத்தீர்கள் என்றால் சைவத்தை கற்றுக்கொள்ள முடியும். சைவத்தை வெறுத்தீர்கள் என்றால் இஸ்லாமிய சிந்தனையை கற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் வெறும் மத வெறுப்பையோ அல்லது அதே மாதிரியான காழ்ப்புகளை தான் கற்றுக்கொள்வீர்கள். கல்வி என்பது நிறைவுறச் செய்யும். எதை நிறைவுறச் செய்யும் என்றால் நம்முடைய அறிதலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இடைவெளிகளை நிறைவுறச் செய்யும், நம்மை நிறைவுறச் செய்கிறது. கல்வி என்பது எப்பவுமே ஒரு பாலம் தான், ஒரு கடந்து செல்லல் தான். ஒரு கல்வி வழியாக நீங்கள் மேலும் மேலும் நிறைவுற்று கொண்டே இருக்கிறீங்க. அந்த வகையான கல்வி தான் மெய்யான கல்வி. மேலும் மேலும் அகழிகளை இடைவெளிகளை உருவாக்கக்கூடியது வெறும் காழ்ப்புகளையும் கசப்புகளையும் தான் உருவாக்கும். நீண்ட காலத்தில் தகவல்களை அறிந்த கல்லாதவர் இன்னொன்று உண்டு. அதாவது இல்லிட்ரேட் ஃபில்டு வித் டேட்டா என்று சொல்லலாம். அந்த மாதிரி ஆட்கள் நிறைய இருப்பாங்க. தகவல்களாக நிறைச்சி வச்சுருக்காங்க. ஆனால் Wisdom, விவேகம், ஞானம் என்பதே இருக்காது. வெறும் தகவல் மண்டையாக இருப்பாங்க. அந்த மண்டைகள் வந்து தொடர்ந்து இன்னொரு தரப்போட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். நமக்கு தெ வியப்பாக இருக்கும், எப்படா இவ்வளவு வயசான பிறகும் கூட, இவ்வளவு படிச்சிருந்தாலும் கூட இந்த ஆள் இவ்வளோ சல்லித்தனமாக சண்டை போட்டுகிட்டே இருக்காருன்னு நினைக்கக்கூடிய மத நம்பிக்கையாளர்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க தானே. அவர்களில் ஒருவராக ஆகாமல் இருப்பதற்கு இந்த வகையான முழுமையான கல்வி அவசியம். நீங்கள் சைவர்கள் என்றால், நீங்கள் யோகம் பயில்கிறீர்கள் என்றால், நீங்கள் தியானம் பயில்கிறீர்கள் என்றால், நீங்கள் நவீன இலக்கியம் பயில்கிறீர்கள் என்றால், இந்த மாதிரியான ஒரு வகுப்புக்கு வாங்க. உங்களுடைய மிக முக்கியமான இடைவெளிகள் நிரம்புவதை நீங்கள் காண்பீங்க. ஞானம் பிரிவற்றது, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நன்றி.